Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா நிறைய பேரோட லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப பரபரப்பான ஒரு லைஃப் ஸ்டைலாக இருக்குது, ரொம்ப ஃபாஸ்டான ஒரு லைஃப் ஸ்டைலாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பேலன்ஸ்டு நியூட்ரிஷியஸ் ஃபுட் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப குறைவான பேர் தான் அதை செய்கிறாங்க. மற்றபடி எல்லாருமே வந்து பேலன்ஸ்டு நியூட்ரிஷியஸ் ஃபுட் எடுத்துக்காத ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிற ஒரு லைஃப் ஸ்டைலில் தான் பெரும்பாலும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நிறைய பேருக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்குது. இந்த மன அழுத்தம் அதிகமாக இருந்தால் அது உடல் நலனை பல்வேறு வகையில் பாதிக்குது அப்படின்னே சொல்லலாம். முக்கியமாக இந்த மன அழுத்தம் அதிகரிக்கும் பொழுது STRESS ULCER வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த அல்சர் அப்படின்னா பொதுவாக என்ன? வாய், வயிறு இல்லை உங்களுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம்ல இருக்கிற டிஷ்யூஸ் டேமேஜ் ஆச்சு அப்படின்னா அந்த இடத்துல காயம், ரத்தப்போக்கு, வீக்கம் ஏற்படும். இதுதான் அல்சர். இந்த அல்சர் பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கங்கள்னால வரக்கூடியது. இப்போ நிறைய பேர் வந்து சாப்பிடாம ரொம்ப நேரம் பசியோடு இருப்பாங்க, ஃபாஸ்டிங் இருக்கிறது, ரொம்ப நேரம் வயிற்றை வந்து காய போடுறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப காரமான உணவுகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது, அசிடிட்டி ஆசிட் கண்டென்ட் லைக் அதிகமாக இருக்கிற உணவுகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த அல்சர் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது இல்லாம STRESS ULCER அப்படிங்கிறது எப்போ வரும்னா மன அழுத்தம் அதிகரிக்கும் பொழுது இந்த STRESS ULCER வரும். மன அழுத்தம் அதிகரிக்கும் பொழுது மட்டும் இந்த STRESS ULCER அப்படிங்கிறது வர்றது கிடையாது. ஏதாவது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஒருத்தவங்க லைஃப்ல வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னாலும் இந்த STRESS ULCER வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இல்லை கடுமையான நோயில பாதிக்கப்பட்டிருக்காங்க, இல்லை கடுமையான நோயிலிருந்து இப்போதான் மீண்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் இந்த STRESS ULCER ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு பெரிய அறுவை சிகிச்சை வந்து செஞ்சிருக்கீங்க, ஒரு சர்ஜரி ரீசெண்டாக போயிருக்கீங்க, அண்டர்கோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் இந்த STRESS ULCER ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த STRESS ULCER வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரி ஸ்டெப்ஸ் நீங்க எடுக்கணும்? STRESS ULCER வந்துருச்சு அப்படின்னா அது எந்தெந்த அறிகுறிகள் காமிக்கும்? வாந்தி, மயக்கம், இரத்த சோகை. அந்த வாந்தியிலே பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறத்துல வாந்தி வர்றது, குமட்டல் இருந்துக்கிட்டே இருக்கிறது, தலைவலி இருக்கிறது, அதுக்கப்புறம் வயிற்று வலி இருக்கிறது, சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா வயிற்று வலி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் காண்பிக்குது அப்படின்னா அது STRESS அல்சருடைய அறிகுறிகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. STRESS ULCER வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கணும்? முதல்ல இந்த STRESS ULCER எதனால வந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தை மருத்துவர் பரிசோதனை செய்து அதுக்கப்புறம் அவங்க வந்து கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. அதற்கு பிறகுதான் அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட்டை ஒரு பேஷண்ட்டுக்கு கொடுக்க முடியும். ஸோ STRESS ULCER வரதுக்கான காரணத்தை ஃபர்ஸ்ட் டயக்னோசிஸ் பண்ணி அதை கண்டுபிடித்து சொன்ன பிறகு பொதுவாக டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எங்கே வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கோ அங்கே வந்து அதை ட்ரீட் பண்ணுறதுக்காக அதுக்கேற்ற மருந்து, அந்த பாக்டீரியாவை அழிக்கிறதுக்கான மருந்துகள் டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு அறிவுரையாக கொடுப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காரமான உணவுகள், ஃப்ரைடு ஃபுட் இதெல்லாம் பெரும்பாலும் அறவே ஒதுக்கணும் அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் வந்து டாக்டர்ஸ் சைட்ல இருந்து இருக்கும். மேலும் STRESS ULCER இருக்கு அப்படின்னா அவங்க எந்நேரமும் வந்து ஒரு சுத்தமான தண்ணீர் தான் வந்து குடிக்கணும் அப்படிங்கிறதும் ஜென்ரலாக டாக்டர்ஸ் கொடுக்குற ஒரு அட்வைஸ். அண்ட் அதே மாதிரி புகைப்பழக்கம், மது பழக்கம் இருக்கவே கூடாது. ஏற்கனவே இருந்துச்சு அப்படின்னா STRESS ULCER இருக்கும் பொழுது நீங்கள் அப்பவும் அதை கண்டினியூ பண்ணீங்கன்னா அது இன்னும் அதிகமாக உங்களுடைய உடலை பாதிக்கக்கூடும். அதனால STRESS ULCER இருக்கு அப்படின்னா நிச்சயமா மது பழக்கம், புகைப்பழக்கம் விட்டுறணும். அண்ட் இந்த மது பழக்கம், புகைப்பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னாவே இவென்ச்சுவலா அதுவும் அல்சருக்கு வழிவகுக்கும். இன்னும் இந்த மாதிரி நிறைய பயனுள்ள ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட டிப்ஸோட அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye from Soundarya Sivaraj.